தந்தை, மகன், தூய ஆவியார் என்னும் மூவொரு கடவுளின் உறவிலே உடன் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் இதய வணக்கங்கள்.
திருவிவிலியத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள அட்சலல்போனி என்ற பெண்மணியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். 1 குறிப்பேடு நூல் 4ஆம் அதிகாரம் 3ஆம் இறை வார்த்தை அட்சலல்போனி என்ற பெண்மணியை பற்றி நமக்கு தெளிவாக விளக்கி காட்டுகின்றது. அட்சலல்போனி என்ற பெயரின் பொருள் அவர் என் முகத்திற்கு நிழல் தருபவர் என்பதாகும். அட்சலல்போனி என்பவர் யூதா குலத்தை சார்ந்த ஏத்தாமின் மகளும் இஸ்ரேல், இஸ்மா, இத்பாசு ஆகியோரின் சகோதரியும் ஆவார் என குறிப்பேடு நூல் கூறுகின்றது. விவிலியத்தில் வேறு எந்த நூலிலும் ஏத்தாம் பற்றிய குறிப்புகளை நாம் பார்க்க முடியவில்லை. ஆசோர், மனாசே குலத்தவரைப் போல யூதகுல வழிமரபினர் பட்டியலிலும் ஏத்தாமின் குலத்தினரில் உள்ள பெண்களின் பெயர்களும் கொடுக்கப்பட்டுள்ளன. குறிப்பேடு நூல் ஆசிரியரின் பார்வையில் யூதகுலம் பெற்றிருந்த முக்கியத்துவத்தை இது காட்டுகின்றது. பெண்களின் பெயர்களை வழிமரபினர் பட்டியலில் கொடுத்திருப்பது அக்காலத்தவர் ஆண் பெண் இருபால் உறுப்பினரையும் சமமாக குறிப்பேடு ஆசிரியர் நோக்கினார் என்பதற்கு ஒரு அடையாளமாக இது அமைகின்றது. என்னதான் அட்சலல்போனியுடைய பெயரானது அவர் பிறருடைய முகத்திற்கு நிழல் தருவதாக பொருள் கொடுத்தாலும், அந்த யூத சமுதாயத்தை பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய சிந்தனையானது பெண்களுடைய நிழல் பட்டாலே அது தீட்டு என்ற ஒரு சிந்தனையை, கருத்தியலை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். எனவே இவருடைய இந்த பெயரின் பொருளை செயல்படுத்துவதற்கு இவை தடை செய்யப்பட்டவராக இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது.